தளபதி 69 படத்துல இருந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். பரபரப்பான அரசியல் சூழலுக்கு நடுவுல தளபதி 69 படத்தோட படப்பிடிப்பும் நடந்துகிட்டு இருக்கு. தளபதியோட கடைசி படம் இது அப்படிங்கிறதுனால எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு இந்த படத்து மேல இருக்கு. சோ இதனாலேயே இந்த படத்தோட டைரக்டர் ஹெச் வினோத் பாத்தீங்கன்னா ரொம்பவே கேர்ஃபுல்லா இந்த படத்தை எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு சீனையுமே பார்த்து பார்த்து எடுக்கிறாராம். இப்படிப்பட்ட சூழல்ல இந்த படத்தை பத்தி யாருமே எதிர்பார்க்காத லேட்டஸ்டா ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அதாவது இந்த படத்துல ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் கமிட் ஆயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆமா நண்பா, சிவராஜ்குமார் இந்த படத்துல நடிக்கிறதா அவரே பாத்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூல சொல்லிட்டாரு. இந்த படத்துல யார் யாரெல்லாம் நடிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை கொடுக்கும்போது அந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா சிவராஜ்குமார் இல்ல. ஆனா இப்போ தளபதி 69 படத்துல நான் ஒரு சூப்பரான கேரக்டர்ல நடிக்கிறேன் அப்படின்ட்டு அவரே பாத்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூல சொல்லிட்டாரு. மேபி டைரக்டர் ஹெச் வினோத் இவர் வந்து சஸ்பென்ஸா வச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருக்கலாம். ஆனா சிவராஜ்குமார் இப்படி ஒளரி கொட்டிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் உள்ள இருக்காரு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இவர் எந்த மாதிரியான கேரக்டர்ல நடிக்க போறாரு அப்படின்ட்டு தெரியல. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.